அனைவருக்கும் வணக்கம். EPS Solar Techஇன் மற்றும் ஒரு சோலார் இன்ஸ்டாலேஷன் நம்ம இன்றைக்கி எங்கே இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம்னாக்கா, விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் மேல்வாலை கிராமத்தில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். 60 அடி ஆழம், 2 இன்ச்சு டெலிவரி போட்டு கொடுத்துருக்கோம். இவங்க நம்ம கஸ்டமர் ரொம்ப நாளாக 2-3 மாதத்துக்கு மேலே நம்மளை ஃபாலோ பண்ணி நம்ம தான் போட்டாகணுன்ற நிபந்தனையில் நம்மளை கூப்பிட்டு போட்டார்.
ஆன் பண்ணிட்டியா?
நல்லா இருக்குது, நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குது, சர்வீஸும் நல்லா இருக்குது அப்படின்ற விஷயத்தில் நம்மளை கூப்பிட்டு அவர் இன்ஸ்டால் பண்ணார்.
ஆஃப் பண்ணுரு.
அவரோட நண்பருக்காக போட்டு கொடுத்துன்னு அவர் நண்பரும் ஹாப்பி, இவருமே ரொம்ப ஹாப்பி. பார்த்திங்கன்னா இங்கே வந்து போட்டு முடித்த பிறகு RPM, volt, arms பார்த்திங்கன்னா 10 ஆம்ஸு இதெல்லாமே பர்ஃபெக்டாக வருது. இந்த டைம் பார்த்திங்கனாக்கா 4 o'clock கிட்ட போட்டு முடித்த பிறகு வீடியோ டேரெக்டாக எடுத்தது. 3 பேனல் போட்டிருக்கோம், பைஃபேஷியல் போட்டிருக்கோம் பேனசோனிக்கு. தேவையான தண்ணி அவங்களுக்கு 2 இன்ச்சு டெலிவரியில் ஃபுல்லாகவே கிடைக்கிது. இவர் அவர் பார்த்திங்கன்னா தலையில் தலப்பா போட்டுட்டு வைப்பார், க்ரீன் கலர் துண்டு பூச்சி. அவர் தான் அவர் மூலிமா அவர் ஃப்ரெண்டுக்கு அவர் போட்டு கொடுத்துருக்காரு. சரிங்களா? அவங்க 2 பேருமே ரொம்ப ஹாப்பி. ரொம்ப நாளாக அவங்க இன்ஜின் வச்சு அரைச்சிட்ருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு. இது போட்டதுலேருந்து அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. உங்களுக்கும் இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய கிணறு எவ்வளோ ஆழம், இல்லை போர் எவ்வளோ ஆழம், அதுக்கு எவ்வளோ போடலாம், பட்ஜெட் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மோட்ரு இருக்குது. நல்ல பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக வேணுமா, இல்லை கம்மியாக வேணுமா, இல்லை மீடியமாக வேணுமா, என்ன தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு போட்டு கொடுக்குறோம். அதே போல் இந்த மோட்டருக்கு 1 வருஷம் வாரண்டியோடும் பேனலுக்கு 25 வருஷம் வாரண்டியோடும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் வந்து அட்வான்ஸாக நம்ம சிம்மு போட்டு வீட்டிலேருந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது.
3:40.
அதெல்லாம் அடிஷ்னலாக சார்ஜஸ் வரும். நிறைய டெக்னாலஜிலாம் நம்ம இதில் சேர்த்து பண்ணலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்கலாம். இது வரைக்கும் நாங்கள் இதுக்காக செலவு பண்ணது 85,000 ஆச்சு.
இந்த 4 மணி ஆக போகுதுண்ணா.
கஸ்டமருக்கு எல்லாமே A to Z நாங்களே பண்ணி கொடுத்துட்டோம்.
அப்புறம் ஆம்ஸ் என்ன குறையாது.
இதோட கம்மியாகவும் இருக்குது, அதிகமாகவும் இருக்குது. எல்லாமே வந்து நம்ம கொடுக்குற பணத்தை பொறுத்து.
அதான் இன்னும் 15 20 நிமிஷம் இருக்குது.
ஒரு சிலவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டப்பட்டு தான் கொடுக்குறாங்க விவசாயிங்களுக்கு. அதனால் முடிஞ்ச அளவு நம்ம குறைஞ்ச செலவில் என்ன பண்ண முடியுமோ குறைச்சி பண்ணி கொடுக்குறோம்.
இன்னும் மேக்ஸிமம் உங்களுக்கு ஊற்றுனா இது கரெக்டாக வரணும் அப்படியே.
அதுதான் அவங்கவுங்க தேவைகளை பொறுத்து. முடிஞ்ச அளவு விவசாயத்துக்கு நம்ம ஃபுல் சப்போர்ட் பண்ணி குறைஞ்ச செலவில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சர்வீஸும் அதே போல் நல்லா பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். தேவைன்னா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.